வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. ஆங்கிலத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, fake it to make it அப்படின்வாங்க. அதாவது நீங்க என்ன விஷயம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஏற்கனவே அடைஞ்ச மனநிலையில நீங்க வாழ்றதுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு 4 கோடி ரூபாய் வேணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4 கோடி ரூபாய் ஏற்கனவே கிடைச்ச மனநிலையில நீங்க வாழ்றது, அதாவது ஏற்கனவே நீங்க கோடீஸ்வரன் ஆன மாதிரி ஒரு உணர்வு நிலையோட நீங்க செயல்படுறதுங்க. இப்ப உடல் வியாதிகள்ல நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்க உடல் ஆரோக்கியத்தோட வாழ்ற ஒரு மனநிலையில இருக்கணுங்க. இந்த மாதிரி தன்மையில இருக்கும்போது என்ன தெரியுமா நடக்குது? உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் நேர்கோட்டுல இருக்குங்க. இந்த மாதிரி தன்மையை நீங்க வெளிப்படுத்தும் போதுதான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால ஏற்படுத்த முடியுங்க. அதாவது உங்களுக்கு தேவையான விஷயத்தை உங்களால ஈர்க்க முடியும். நீங்க வெளிப்படுத்துற எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சொல்லும், இது எனக்கு வேணும் அப்படின்னு. அதே மாதிரி நீங்க வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு தேவையான விஷயத்த ஈர்த்து கொண்டு வருங்க. ஒவ்வொரு நாளும் காலையில நீங்க படுக்கையில இருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தூக்க நிலையில இருப்பீங்க பாருங்களேன். அது ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு டைம்ங்க. அந்த டயத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். அந்த தூக்க நிலையில இருக்கும் போது நீங்க என்ன இலக்கை அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த இலக்கை அடைஞ்ச மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க, காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. குறிப்பா பாசிட்டிவான உணர்வுகளை கொண்டு வரணுங்க. நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்துங்க. அதே மாதிரி இரவு நீங்க படுக்கையில படுத்ததுக்கு அப்புறம் ஒரு தூக்க நிலைக்கு போவீங்க சில நிமிடங்கள்ல. அந்த தூக்க நிலையில இருக்கும் போதும் காட்சிப்படுத்தல் பண்ணுங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்க இலக்கை அடைஞ்ச மாதிரி நன்றி உணர்வு அந்த நேரத்துல அதிகமா வெளிப்படுத்துங்க. அப்படி விஷுவலைஸ் பண்ணிட்டு நீங்க படுத்து தூங்கிடணுங்க. காலையில நீங்க எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்திலையும் பாத்தீங்கன்னா உங்க இலக்கை அடைஞ்ச ஒரு மனநிலையில நீங்க இருக்கணுங்க. பிரபஞ்சத்தின் மேல அந்த தீர்க்கமான நம்பிக்கையை நீங்க அப்பதான் நீங்க வெளிப்படுத்துறீங்கன்னு அர்த்தங்க. இப்ப நீங்க என்கிட்ட கேட்கலாம், இலக்கை அடையிறதுக்கு முன்னாடியே அதை அடைஞ்ச ஒரு மனநிலையில இருக்கணும்னு சொல்றீங்க, இது ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. உண்மைதாங்க, சிரமம் தான் இது. ஆனா நீங்க தொடர்ந்து இதை பயிற்சி பண்ணும்போது நிச்சயமாக இலக்கை அடைஞ்ச ஒரு மனநிலையில உங்களால இருக்க முடியுங்க. இதுல என்ன ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? சில நாட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பயிற்சி நீங்க பண்ணும்போது, அதாவது உங்க இலக்கை அடைஞ்ச மாதிரி ஒரு மனநிலையில நீங்க வாழும் போதே உங்க வாழ்க்கையில பல கதவுகள் திறக்குங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய வர ஆரம்பிக்கும். என்கிட்ட நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க, சார் நான் Law of Attraction, அந்த ஈர்ப்பு விதி பயிற்சியெல்லாம் தொடர்ந்து நான் பண்ணிட்டு வரேன், அப்படி இருந்தும் எனக்கு தேவையான விஷயங்களை என்னால ஈர்க்க முடியல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நீங்க ஈர்ப்பு விதியினுடைய பயிற்சியெல்லாம் நீங்க செய்தும் உங்களுக்கான விஷயங்களை ஈர்க்க முடியலன்னா அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க உங்களை அர்ப்பணிக்கலைங்க. நீங்க சரணாகதி மனநிலையோட கிடையாது. ஏன்னா ஈர்ப்பு விதிக்கும் சரணாகதிக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. இப்ப நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க அந்த ஈர்ப்பு விதி பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உங்களை முழுமையா பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிக்கணுங்க. உங்க இலக்குகளை பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துடணும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பம் என்ன தெரியுமா? என்னுடைய இலக்குகளை நான் இன்னைக்கு அடைவேனா இல்ல நாளைக்கு அடைவேனா, எப்ப அடைவேன் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருங்க. அந்த பொறுமை அவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. இந்த மாதிரி பயிற்சிகள் செய்யும் போது உங்களுக்கு பொறுமை ரொம்ப அவசியங்க. உங்களுக்கான இலக்குகளை அடைவதற்கான பயிற்சிகள் செய்துட்டு அதற்கான முயற்சிகள் ஒவ்வொரு நாளும் நீங்க எடுக்கணும். இதெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குங்க. இதுலெல்லாம் நீங்க முழு ஈடுபாட்டோட நீங்க இருக்கணுங்க.
மற்றபடி அந்த ரிசல்ட் இருக்கு பாருங்களேன், அவுட்கம், அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அது இன்னைக்கு கிடைக்குமா நாளைக்கு கிடைக்குமாங்கிற குழப்பத்துக்குள்ள போகாதீங்க. இதற்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இப்போ உங்க வீட்டுல யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மதிய உணவு நீங்க தான் சமைக்கணும். வீட்டுல இருக்கிற அரிசி, பருப்பு, காய்கறிகளை வச்சு நீங்க உணவு சமைச்சிடுறீங்க. சமைச்ச உணவை என்ன பண்றீங்க? டைனிங் டேபிள்ல இருக்க பாத்திரங்களை எடுத்து வச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் அந்த உணவை உங்க தட்டுல சர்வ் பண்ணிட்டு அந்த உணவை நீங்க என்ன பண்றீங்க? வாயில சுவைச்சு சாப்பிடுறீங்க. அந்த உணவு உங்க வாய்க்குள்ள இருக்க வரைக்கும் தான் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குங்க. அந்த உணவு உங்க தொண்டைக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த உணவு அடுத்து என்ன ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. நீங்க சாப்பிட்ட உணவு தொண்டைக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த உணவு உடலுக்குள்ள போய் என்னென்ன பண்ணுதுங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணிக்கிட்டா இருப்பீங்க. அந்த டைஜஷன் ஃபங்க்ஷன் எப்படி நடக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கிட்னி ஃபங்க்ஷனா இருக்கட்டும், ஹார்ட் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இதை பத்தி எல்லாம் யோசிப்பீங்களா? இதெல்லாம் அந்த உயர்ந்த நிலை சக்தி அற்புதமா இயக்கிக்கிட்டு இருக்குங்க. அதனால உடலுக்குள்ள அந்த உணவு போனதுக்கு அப்புறம் அதை பத்தி எல்லாம் நீங்க சிந்திக்கவே மாட்டீங்க. ஆனா அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது. சமையல் பண்றதுல இருந்து அந்த உணவை நீங்க டேபிள்ல சர்வ் பண்றதுல இருந்து அந்த உணவை எடுத்து வாய்க்குள்ள சுவைக்கிற வரைக்கும் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது. ஆனா உணவு தொண்டைக்குள்ள போனதுக்கு அப்புறம் உங்க கட்டுப்பாட்டை மீறி அது போயிடுச்சுங்க. அந்த நேரத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க சரணாகதி மனநிலையோடு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையிலும் உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயித்ததுக்கு அப்புறம் ஈர்ப்பு விதியினுடைய பயிற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த இலக்குகளை அடைவதற்கான அந்த முயற்சிகளை நீங்க எடுக்கணுங்க. அதுவும் அவசியம்தான். ஆனா அந்த இலக்கை நீங்க எப்ப அடைவீங்க அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷனுக்குள்ள போயிடாதீங்க. இங்கதான் நீங்க சரணாகதி மனநிலையோட இருக்கணுங்க. உங்களை முழுமையாக பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சிடுங்க. அந்த இலக்குகளை பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துருங்க. டிவைன் டைமிங்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த நேரத்துல நிச்சயமாக அந்த இலக்கை பிரபஞ்சம் கொண்டு வருங்கிற நம்பிக்கையோட நீங்க இருக்கணுங்க. சில நேரம் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா நம்ம இலக்குகளை அடைவதற்கு காலதாமதங்கள் ஆகிக்கிட்டு இருக்கும். அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குங்க. அதுல முதல் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இப்ப உதாரணத்துக்கு இப்ப உங்களுக்கு 4 கோடி ரூபாய் நீங்க வேணும்னு நினைக்கிறீங்க. அந்த 4 கோடி ரூபாய் உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அதை நீங்க சரியா ஹேண்டில் பண்ணணுங்க, சரியா கையாளணும். அதை நீங்க கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அந்த பணம் கிடைச்ச உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடுங்க. அதனால பிரபஞ்சம் என்ன தெரியுமா பண்ணும்? அந்த பணம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி உங்களை தயார்படுத்துங்க, உங்களை ப்ரிப்பேர் பண்ணும். சில சவால்களையும் போராட்டங்களையும் உங்களுக்கு அனுமதிச்சு உங்களுக்குள்ள மனமுதிர்ச்சியை கொண்டு வந்துருங்க. இதன் மூலமாக அந்த பணம் கிடைத்தால் அதை சரியா கையாளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துல நீங்க இருப்பீங்க. உங்க இலக்குகளை அடைவதற்கு காலதாமதம் ஆகிறதுக்கான ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? பிரபஞ்சம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, உங்களுடைய கடந்த கால கர்மாவெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நம்ம அறியாமையில செய்த செயல்களுக்கான விளைவுகளை தான் நம்ம ஒவ்வொரு காலகட்டத்துல அனுபவிக்கிறோங்க. அப்ப பிரபஞ்சம் என்ன பண்ணும்? நீங்க புது விஷயத்த அடையறதுக்கு முன்னாடி உங்க பழைய கணக்கெல்லாம் அதை டேலி பண்ணணும்னு நினைக்குங்க. அதனால இலக்கை நிர்ணயித்ததுக்கு அப்புறம் கஷ்டங்கள் போராட்டங்கள் வருது அப்படிங்கிறப்ப நம்பிக்கை இழந்துடாதீங்க.
பழைய கணக்கெல்லாம் நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் தான் புது விஷயத்தை உங்களால அடைய முடியும். பிரபஞ்சம் என்ன பண்ணுது, அந்த பழைய எனர்ஜி எல்லாம் உங்ககிட்ட இருந்து ரிலீஸ் பண்றதுக்கான முயற்சிகளை தான் அதுவும் எடுக்குதுங்க. அதனால கஷ்டங்கள் போராட்டங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வருது அப்படின்னா அதை திறந்த மனநிலையோட நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த நேரத்துல அர்ப்பணிச்சிடுங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, நான் புதுசா இலக்கை நிர்ணயித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் என் வாழ்க்கையில வருது அப்படின்னு. அப்ப இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு வேணுங்க. பழைய கர்மாவை நீங்க என்ன பண்றீங்க, கழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால சூழ்நிலைகள் ரொம்ப உங்களுக்கு சவாலா வந்ததுன்னா அந்த நேரத்துல உங்களை முழுமையாக அந்த இறைவன் கிட்ட, பிரபஞ்ச பேராற்றல் கிட்ட அர்ப்பணிச்சிடுங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை நேர்த்தியா வழி நடத்துங்க. அதுக்கு தெரியுங்க உங்களை எப்படி இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுத்து உங்களுக்கான இலக்குகளை அடைய வைக்கணும் அப்படின்னு. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. இப்ப இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஈர்ப்பு விதியினுடைய பயிற்சிகள் எவ்வளவு முக்கியமோ அதற்கேற்ற மாதிரி சரணாகதி மனநிலையோட நீங்க வாழ்றதும் ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி ஒரு புரிதலோடு பாசிட்டிவான உணர்வு நிலையில நீங்க இருக்கும்போது நீங்க உங்க இலக்குகளை ஈர்ப்பதற்கான ஒரு காந்தமா நீங்க இருப்பீங்க. நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்டனி இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியுடன் ஆனந்தமாக வாழப்போகின்றாய் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.